ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது இந்த டிராக்டர் தொழிலும் சரி ஹார்வெஸ்டர் தொழிலும் சரி, நம்ம நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ப்ரோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு, ஹார்வெஸ்டர் ஜாப் வந்து எப்படி இருக்குது, அதாவது டிராக்டர் தொழில் வந்து எப்படி இருக்குது, வருங்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. விவசாயம் எப்படி வர வர கன்றாவியாக போகுதோ அந்த மாதிரி தான் நண்பா டிராக்டரோட தொழிலும் கண்டிப்பாக போக போகுது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னே வீடியோ வந்து யாராவது புதுசாக வந்தீங்கனாலோ இல்லை லைக் சப்ஸ்கிரைபர் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தொழிலெலாம் எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது, வருங்காலத்தில் எப்படி இருக்க போகுது, இதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அதாவது ஆரம்பத்தில் வந்து டிராக்டர் தொழில் அப்படின்னு சொல்லி எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓகே கரெக்டாக இருந்தது. டீசல் ரேட்டு கம்மியாக இருந்தது, ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டு கம்மியாக இருந்தது. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைங்கிறது கிடையாது. எல்லாருமே ஒரே ஈவனாக ரேட் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ரெண்டாவது நான் வந்து ரேட்டு குறைச்சிட்டு ஓட்டுறேன், அப்போ தான் எனக்கு வண்டி வந்து அதிகமாக ஓடும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. அப்போல்லாம் அந்த காலத்துல இருந்தவங்களாம் எப்படின்னா, நம்ம ஓட்டுறதை அவனும் ஓட்டிகிட்டு போகிறான், அவனும் நல்லா இருக்கட்டும் நம்மளும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரே ரேட்டில் ஓட்டினாங்க. ஆனால் இப்போலாம் எப்படி தெரியுமா நண்பா, அவன் எப்பட்றா ஓட்டலாம், நான் அந்த 10-15 வருஷமாக நான் மக்காச்சோளம் ஓட்டி அந்த ஊரில் பழக்கப்படுத்தும், இவன் புதுசாக திடுதுப்புன்னு வண்டி எடுத்து இன்றைக்கி ரேட்டு 2000 ரேட் வச்சு ஓட்டிடுவானாடா அப்படிங்கிற கான்செப்டில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2500 2800 வரலையும் ஓட்டுனதெல்லாம் ஒரு காலம். திடுதுப்புன்னு இப்போ 1800 1600 இந்த ரேஞ்சுக்கெல்லாம் இப்போ ஓட்டினா எப்படி சொல்லுங்கள். மெயினாக போட்டி வந்துருச்சு நண்பா, டிராக்டர்காரங்களுக்குள்ளேயே டிராக்டர்காரங்களுக்கு போட்டி. மற்றவங்களுக்கெல்லாம் எப்படியோ தெரில நண்பா, என்னோடய ரேட்டு 2000 ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு. இந்த ரேட்டில் தான் ஓட்டுவேன். இது கீழே ஓட்டினாலாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் கட்டுப்பாடு ஃபுல்லாக பிடிக்கிறேன். எந்த காட்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பச்சை தட்டாக இருந்தாலும் சரி காஞ்ச தட்டாக இருந்ததுன்னா, இப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டில் தான் போட்டு ஓட்டுறேன். வீடியோவுக்காக நான் என்றைக்குமே ஒரு விஷயத்தை பண்ண மாட்டேன் நண்பா. எனக்கு வீடியோ ஓடுது ஓடல அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம். சேனல் வந்து ரன் ஆகுது ரன் ஆகலை எனக்கு அதெல்லாம் அப்புறம்.
என்றைக்குமே என்னோடய மனசாட்சிப்படி தான் நான் வேலை செய்வேன். நான் யார் காசுக்கும் ஆசைப்பட மாட்டேன். 10 ரூபாய்க்கு மற்றவங்களோட காசுக்கு 1 ரூபாய்க்கு கூட நான் தேவையில்லாத ஆசைப்பட மாட்டேன். நான் வந்து 30 லட்ச ரூபா முதல்ல போட்டு ஓட்டினேன். எனக்கு வந்து மைலேஜ் இவ்வளோ போகுது இவ்வளோ போகுது, மைலேஜெல்லாம் கம்மியாக தான், அது நல்லா தான் வருது. இருந்தாலும் என்னோடய தேய்மானம் எனக்கு இவ்வளோ தான் நண்பா. எனக்கு வந்து இந்த ரேட்டு தான் ஃபிக்ஸட் ரேட்டு. 2000 ரூபாய்க்கு கீழே நான் எங்கேயுமே நான் ஓட்ட மாட்டேன் மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இருக்கிறதுலே மக்காச்சோளம் சீக்கிரம் வண்டி போயிடும், தாங்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2000 ரூபாய்க்கு ஓட்டுறோமா. இவங்க போட்டி போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு வச்சு கேட்டிங்கன்னா 2500 2800 ரூபா வரலையும் ஓட்டினாங்க நான் வண்டி போடுறதுக்கு முன்னாடிலாம். இப்போ கண்ணா பின்னான்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு 1800 ரூபா, 1700 இந்த ரேஞ்சு வந்துட்டாங்க. 1900 இப்படிலாம் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு 1900க்கு ஓட்டினாங்க. நான் வண்டி எடுத்ததுமே 100 ரூபா குறைஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ 1800 ரூபா. அடுத்தது எவ்வளவோ அது எவ்வளவோ குறைச்சிட்டு போகிறாங்க நண்பா. அவங்க வண்டி, அவங்களோட முதலீடு, அவங்களோட காட்டுக்காரங்களாச்சு என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பழமை. அந்த மாதிரி ரேட் வந்து ஒருத்தர் வந்து சேர்த்தி வச்சு ஓட்டுறாங்கன்னா ஏன் சேர்த்தி வச்சு ஓட்டுறாங்கன்னு சொல்லி கேட்கணும். கேட்கறதுனால தப்பு இல்லை. என்னையெல்லாம் ஏப்பா நீ 2000 ரூபா ரேட்டு, மற்ற வண்டிலாம் 1800க்கு ஓடுது, 1900க்கு ஓடுது அப்படின்னு சொல்லி காட்டுக்காரங்க கேட்டாங்க. அது எங்கள் கரடிப்பட்டியில் ஒரு இடத்துல கேட்டாங்க. ஓப்பனான ரீசன் சொன்னேன். ஆனால் நான் மற்ற வண்டியாட்ட கட்டுறபார் கம்மியாக பிடிச்சி ஓட்ட மாட்டேன். மற்ற வண்டி வந்து டைம் வந்து அதிகமாகவும் பூட்டை வந்து சிந்தும். என் வண்டியில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கன்னு ஓப்பனாக சொல்லிடுவேன். நான் வந்து கட்டுப்பாடு ஃபுல்லாக பிடிச்சி ஓட்டுறதுனால அது 1 மணி நேரம் ஓடுற காடு நான் அரை மணி நேரம் 40 நிமிஷத்தில் ஓட்டிட்டு வெளியே வந்துடுவேனே காட்டுக்காரங்கிட்ட சொன்னேன். அதுக்கு காட்டுக்காரங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்னா சொன்னாங்க. ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலனாலும் சரி, ஏன்னா என்னோட ரீசன் அதுதான் நண்பா. இப்போ நான் 30 லட்ச ரூபா முதல்ல போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ 30 லட்ச ரூபா ஆச்சு. அந்த 30 லட்ச ரூபா ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் மிஞ்சி மிஞ்சி போனால் டிராக்டர்காரன்ட்ட போய் கொஞ்சம் குறைக்கலாம். அதாவது கம்பெனியில் அங்கே ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் ஏற்றுற இடத்துல 1 ரூபா குறைக்க முடியாது, ஃபிக்ஸட் ரேட்டு தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் 2000 ரூபாய்க்கு கீழே ஓட்டுறது பிரோஜனம் இல்லாத ரேட். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இது தேவையில்லாத விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா வண்டியினுடைய ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா. நீ எதுக்குடா சம்மந்தமே இல்லாத நீ ஓட்டுற ரேட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற கிறுக்கு நாட்டம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்குது நண்பா. என்னன்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாலும் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். ஃபுல்லாக பாருங்கள்.
என்னமோ நினைச்சேனே. இன்னைக்கு இந்த வண்டியினுடைய நிலமை, ரேட்டு, பில்டு குவாலிட்டி அப்படின்னு சொல்ல போனால், குவாலிட்டி வைஸாக சொல்ல போனால் நண்பா, இருக்க இருக்க எல்லா பிராண்டுமே குவாலிட்டியை குறைச்சிக்கிட்டு தான் வரானுங்களோ ஒழிய எந்த ஒரு பிராண்டுமே குவாலிட்டி வந்து ஏற்றுறதில்ல. எல்லாமே பழைய மாடலை விட வந்து பார்த்தீங்கன்னா பவர் மட்டும் தான் இன்க்ரீஸ் ஆகுது, மைலேஜ் கண்ணா பின்னான்னு போகுது, ரேட்டெலாம் கண்ணை மூடிட்டு அடிக்கிறானுங்க. இவங்க சொல்கிறது தான் ரேட்டு அப்படிங்கிற கான்செப்டில் போய்கிட்டு இருக்குது. நான் ஹார்வெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல, உழவு வண்டியும் பொறுத்து தான், உழவு வண்டிக்கும் தான் இது வந்து சேர்த்து வரும் நண்பா. எல்லா பிராண்டையுமே தான் நான் சொல்கிறேன். எந்த பிராண்டுலையாவது எந்த டிராக்டராவது ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாத இருக்குதா நீங்களே சொல்லுங்கள். ப்ரோ எனக்கு இந்த வண்டி எடுத்துட்டேன், 5000 மணி நேரம் ஓட்டிட்டேன், 5000 மணி நேரம் வர்ற எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை ப்ரோ, ஒரு சின்ன ஒயரிங் கம்ப்ளைண்ட்டோ செல்ஃப் மோட்டர் பிரச்சனையோ இல்லை எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது ப்ரோ அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ப்ரோ நான் 5000 மணி நேரம் ஓட்டிட்டேன், இந்த கம்பெனி தான் வச்சு ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாத இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் ரேட்டு ஏறிடுச்சு, லேபர் சார்ஜ் ஏறிடுச்சு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து A to Z எல்லாமே ஏறிடுச்சு. ஆனால் ஏறாதது ஐயோ அம்மா ரிவர்ஸ் கியர்லேயே இருக்குது. ஏறாதது என்னதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ஓட்டுற கூலி 42 பிளேடு 1100 ரூவா இருந்தது. டீசல் ரேட் ஏறிச்சு, கத்தி ரேட் ஏறிச்சு, 100 ரூவா ஏற்றிருக்கானுங்க. இப்போ மறுபடியும் ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கு 30 ரூபா ஏறி இருக்கு. 160 ரூபா இருந்த கத்தி இன்றைக்கி 190 ரூபா. டீசல் ரேட்டு அப்படியே தான் இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டயருமே செட்டாக எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயரோ இல்லை 12த்தோ படிக்கல, 2 வீல் டிரைவுக்கு 575 சர்பாஞ்சிக்கு செட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா 8500 700 தான் டயர் எடுத்து போட்டேன். இப்போ எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 3 வருஷம் ஆயிருக்குது நண்பா. அந்த 3 வருஷத்தில் ரேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவுக்கே டயருக்கு எம்ஆர்எஃப்க்கே சொல்ல போனால் 12 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. ஒரு பிராண்டு பிகேடி கேட்டோம்னா அது ஒரு ரேட்டு சொல்கிறான், எம்ஆர்எஃப் ஒரு ரேட்டு சொல்கிறான். டயரோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி போச்சு. ஒன்றும் இல்லை, 8000 எங்கே இருக்குது, 12,000 எங்கே இருக்குது? 8லேருந்து 9, 9லேருந்து 10, 11, 12, 4000 ரூபா. 3 வருஷத்தில் 4000 ரூபா ஏறி இருக்குது. ஆனால் ஓட்டுற ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கர்மாந்திரத்தை ரேட்லேயே தான் ஓட்டுறோம். ஏன் போட்டி தான், வண்டிக்காரங்க போலப்போ வண்டிக்காரங்களே தான் நண்பா கெடுத்துக்கிறோம், வேறு யாருமே கெடுத்துக்கல. உழவு வேலை இந்த மாதிரியா ஹார்வெஸ்ட்டுன்னு சொல்லி போனால் போட்டி, அவன் பாடுறான் நிறையா காடு ஓட்டுறான், எப்பட்றா அவன் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கிட்டு ரேட்டை குறைச்சி விட்டு ஓட்டுறது 1800க்கும் 900க்கும். இப்படி ஓட்டினா எந்த வகையில் போய் சம்பாதிக்கிறது வண்டியை? கடனை போட்டு வாங்கினவங்களாம் வண்டியை விற்றுப்புட்டு தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு இப்படி தான் போகணும் நண்பா. சரி விடுங்க, நம்ம மறுபடியும் ஆத்திரத்தெல்லாம் கோவப்படக்கூடாது. பொறுமையாக வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9 நிமிஷம் ஓடி போச்சு இருக்கிற சூழ்நிலையை சொன்னதுக்கு. இப்போ தான் வீடியோக்குள்ளேயே போக போகிறோம் சொல்ல போனால். இன்னைக்கு இந்த நிலமை வண்டியினுடைய ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, இருக்கிறதுலே எங்களோட டிஸ்ட்ரிக்டில் நாமக்கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கம்மி. 14.5 எடுத்தேன் நான் வண்டி எடுத்து 1.5 வருஷம் தான் முடிஞ்சிருக்குது. இன்னைக்கு இந்த நிலமை ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா. எவ்வளவு நண்பா? 14.5 14 ரூபாய்க்கு எடுத்தேன், 16 லட்ச ரூபா. அப்போ நினச்சிக்கங்க வண்டியினுடைய நிலைமை ரேட்டு எந்த அளவுக்கு ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 1.5 வருஷத்தில் 14.5னே வைங்க, அதில் ஒரு 50,000, இதில் ஒரு 2.5, 3 லட்ச ரூபா ஏறி இருக்குது 1.5 வருஷத்தில். இதுங்களா? அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸுக்கு போகலாம் வாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா குறைக்க மாட்டாங்க. எம்மாடி வரப்பு, அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. ஒரு போல்ட்டுக்கு ஒரு 50 ரூபா கூட குறைக்க மாட்டாங்க நண்பா. ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டெல்லாம் ஃபுல் டாப் ரேட்டு தான். ஒரு சின்ன பொருளுக்குன்னு சொல்லி போனோம்னா சரியான ரேட்டு வருது நண்பா. ஒன்றும் இந்த வீல் பேரிங் வந்து மாட்டணும் 4000 ரூபா. இதனோட வீல் பேரிங் தான், ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு பேரிங் தான் 4500 ரூவாயோ என்னமோ வந்துருச்சு அப்பயே. அது இப்போ ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் இதனோட வீல் பேரிங் மாற்றி நண்பா. ஒரு 6 வருஷம், சே 6 வருஷங்கிற பாருங்க, 6 மாதம் நான் 5 மாதத்துக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய ரேட் ஏறிடுச்சு, ஸ்பேர் பார்ட்ஸோட ரேட் ஏறிடுச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஜாண்டியர் கம்பெனியில் டீலர்கிட்ட வேணுமா ரேட்டு குறைச்சி பார்க்கலாம். ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனிலையோ இல்லை டீசல் பங்குக்காரங்கிட்டயோ ஒரு ரூபா ரேட்டு குறைக்க முடியாது நண்பா. வாங்கினா வாங்கு, வாங்கலைன்னா போனே சொல்லியிருக்கிறாங்க என்கிட்டயே. நான் இதை இப்படி தான் சொன்னேன் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில். ஆனால் அந்த கடையில் இந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க, நீங்கள் இந்த கடையை நீங்கள் என்னங்கன்னா ரேட்டு 10 ரூபா சேர்த்து சொல்கிறீங்க. ஒரு போல்ட்டு தான் வாங்க போனேன், அங்கே 180 ரூபா வந்துச்சு, இங்கே 160 ரூபாயோ 70 ரூபாயோ வந்துச்சு. ரேட்டு இங்கே சேர்த்தி இருக்குது எங்கண்ணான்னு சொல்லி சொன்னேன். தம்பி எல்லாமே ரேட் ஏறி போச்சு, நாங்கள் கம்மி ரேட்டுக்கெலாம் விற்க முடியாதுப்பா, வாங்கினா வாங்க, இல்லைன்னா வேறு கடையை பாருங்க, டைமை கெடுக்காதீங்க அப்படின்ட்டாங்க ஓப்பனாக. இந்த மாதிரி எத்தனை கடையில் அனுபவப்பட்டிருக்கிறீங்க? அதாவது ஹார்வெஸ்ட்டுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறீங்கல்ல, அவங்க வந்து ரேட் வந்து குறைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து தனிப்பட்ட முறையாக, அதாவது ஒரு விவசாயிகளுக்கோ ஒரு டிராக்டர் வச்சுருக்கவங்களுக்கோ தெரியாது, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறவங்களுக்கு தான் அதனோட வழி வருத்தம் தெரியும். நான் வந்து வீடியோவில் வந்து பொய் சொல்கிறேன்னு கூட சொல்லி நினைக்கலாம். எத்தனை பேர் பொருள் வாங்கி எனக்கு ரேட்டு இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவன் வண்டிக்காரன் போலவும் வண்டிக்காரனே கெடுத்துக்கிறோங்களா? ரேட்டு வந்து குறைக்காத முடிஞ்ச அளவுக்கு ஓட்டினோம்னா பிரச்சனை இல்லை நண்பா. மெயினாக சொல்ல போனால் ரேட்டு வந்து குறைச்சிட்றாங்க. அதுவும் வருங்காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து வண்டியினுடைய ரேட்டு இன்னும் அதிகமாகும். ஆனால் எந்த அளவுக்கு வண்டியினுடைய ரேட்டு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு நம்ம ஓட்டுறதோட வருமானமும் குறையும். இப்போ நான் 2000 ரூபாய்க்கு ஓட்டலாமா? ஓட்டுறேன். என்னோடய மைண்ட் தாட் என்னன்னா, 2000 ரூபாய்க்கு ஓடினாலும் சரி வண்டி, ஓடலனாலும் சரி வீட்டில் நின்று போகுதுங்கிறது என்னோடய தாட். ஏன்னா அதுக்கு கீழே தேய்மானம், டயர் தேய்மானம் இருக்குது, இன்ஜின் தேய்மானம், ஆயில் தேய்மானம், லேபர் சார்ஜு, மயிர் மட்டை லொட்டு லொசுக்குன்னு ஏகப்பட்டது இருக்குது நண்பா. அதுக்கு மேலே அதுக்கு கீழெல்லாம் ஓட்டினா கட்டுப்படி ஆகாது. யாரோ எதையோ ஓட்டிகிட்டு போகிறாங்கிற கான்செப்டில் ஓட்டுறோம். நிறையா பேர் சொல்லுவீங்க, நெல்லுக்கு போய் ஓட்டினே அப்புறம் எதனா வெங்காயமாடான்னு சொல்லி என்னையவே கேட்பீங்க. நெல்லோட லோடும் மக்காசோளத்தோட லோடும் ஒன்றும் ரெண்டும் ஒன்றும் கிடையாது நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா லோடு அதிகம் மக்காசோளம். ஆனால் நெல் வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து மக்காசோளம் லோடு கம்மி, நெல் வந்து லோடு அதிகம். இருந்தாலும் அது வந்து பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் வந்து வேஸ்ட்டாக போகாது. அதாவது ஹார்வெஸ்ட் வந்து வேஸ்ட் ஆகாது. நெல்லில் லோடு வாங்கினாலும் அரை லிட்டர் டீசலை சேர்த்து போகும். ஆனால் உங்களுக்கு இது வந்து லோடு கம்மியாக இருந்தாலும் மக்காசோளத்தில் சீக்கிரம் பாக்ஸ் வந்து வந்துடும். அதாவது உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போகணும்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் ஓடுற பாக்ஸு 6-7 வருஷத்துலேயே க்ளோஸ் ஆயிரும். வேலை டக்கு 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 டக்குன்னு வச்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான் நண்பா. ஆனால் நெல் வந்து 10 வருஷம் ஓடுற பாக்ஸு 10 வருஷம் கண்டிப்பாக ஓடும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. நெல்லில் 10 வருஷம் ஓடுதுன்னா இதில் ஒரு 5-6 வருஷத்துலேயே, அதிகபட்சமாக ஒரு 6-7 வருஷத்துலேயே வேலை முடிஞ்சிடும். அதில் நீங்கள் ஓட்ட ஓட்ட எடுத்து ஓட்டுனீங்கனாலே தெரியும் நண்பா எந்த அளவுக்கு வண்டி வேலை வைக்குது. வெளியே இருந்து பார்க்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு வேலை வைக்குது அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒன்றும் இல்லை, நான் அப்புறமேட்டுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஃபிலிம் வீடியோ போடுறேன். 5 ஏணியுமே வந்து பார்த்தீங்கன்னா வலை கட்டாத வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டணும். அதாவது மழை காலத்தில் அது வந்து என்ன பண்ணிடுச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சோளம்லாம் வெளியே வருதேன்னு சொல்லிட்டு ஏணியெல்லாம் கழட்டி விட்டுட்டோம். அதாவது ஏணி மேலே இருந்த சல்லடையெல்லாம் அப்படியே ஓட்டணும். நான் 2 நாளுக்கு ஒரு டைம் தான் ஏணி க்ளீன் பண்ணுவேன். எத்தனை நாளைக்கு அதையே பார்க்கறது நம்மளாலேயும் முடியாது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஓட்டணும்னா அந்த முனங்களை போய் தண்ணி ஊற்றி எப்படா வீட்டில் படுக்கலான்னு தான் சொல்லி தோணும். அப்படியே ஓட்டிட்டு கொண்டு போய் நிறுத்திடுவோம். 2 நாளைக்கு ஒரு டைம் தான் எடுத்து விடுவோம். அப்படி ஓடிட்டு இருக்கையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏணி பூரா லாக் ஆயிரும். வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு தெரியும். டிரைவர் போட்டிருந்தாங்கன்னா டிரைவர் வேறு வழியே இல்லை, செஞ்சு தான் ஆகணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க தலையெழுத்து அந்த மாதிரி நண்பா. இல்லைன்னா நாளைக்கு வேறு டிரைவர் மாற்றிடுவாங்க. அந்த ஒரு கான்செப்ட்.
நம்மளாலலாம் முடியல நண்பா. இப்போ எனக்கு என்ன இப்போ 22 வயசு தான் ஆகுது. பொழுதன்னைக்கும் ஒரே இடத்துல உக்காந்த இடத்துலையே ஓட்டிவிட்டு போய் சப்பான்னு மத்தியானம் சோறு இல்லாத எப்படா போய் படுக்கலான்னு தான் தோணும். அதனால நான் 2 நாளைக்கு ஒரு டைம் தான் க்ளீன் பண்ணுவேன். ஏணிக்கு மட்டும் கேஷ் வச்சது புதன் சந்தையில் தான் வச்சோம். அது ஒரு பட்டறையில் வச்சோம். பட்டறை பேர் சொல்ல விரும்பலை. 10,500 ரூவா சொன்னாங்க. வாயே பேசு 5 ஏணிக்குமே. என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. அப்புறம் மொல்லகள்லாம் பேசி 9,500 ரூவாயோ 800 ரூவாயோ அப்பா கொடுத்து வச்சுக்கிட்டு வந்தார். 5 ஏணிக்குமே. ஏணி சல்லடை கட்டாத ஓட்டணும்னா விரிசல் விட்டுருது. சல்லடை கட்டி ஓட்டினோம்னா சோளம் வந்து வெளியே போக ஆரம்பிச்சிருது. என்ன பண்ணுறது, இந்த கரும்பு பிடிச்ச ஃபீல்டு வேறு. அப்படி தொழிலை வந்து கரும்பு பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாது, சாரி, ஒரு ஆத்திரத்தில் சொல்லி போடுறது. அதனால வந்து நண்பா வண்டி எடுக்கிறதோ ஓட்டுறதோலாம் பிரச்சனையே கிடையாது. அது வந்து மெயின்டெனன்ஸ் செலவு. ஒன்றும் இல்லை, இந்த ஆறுனை சுற்றி 400 ரூவா சொன்னோம். எங்கள் ஊருக்கார பீகார்காரனுங்க வடக்கன்ஸ். சரி அதை வாங்கி போட்டால் 400 ரூவா போயிருமே, 4 லிட்டர் டீசல் போயிருமேங்கிற கான்செப்டில் சீரியஸாக நீங்கள் கஞ்சத்தனம் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சரி, அந்த 400 ரூபாயோட மதிப்பு ஒரு லேபராக ஓனராக இந்த இடத்துல உக்காந்து பார்க்கையில தான் தெரியும். இது எத்தனை பேர் கன்றாவி கஞ்சத்தனம்னு நினைக்கிறீங்களோ இல்லை என்ன நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியல நண்பா. ஆனால் அந்த 400 ரூபாயோட இன்கமோ இல்லை அதனோட கஷ்டமோ அது வந்து எனக்கு தான் தெரியும். அப்படியே தான் அவ்வளோதான். இப்படி இருக்குதா டப்புன்னு உள்ளே போட்டு அடிச்சோம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் போயிடுச்சு, சுற்றி அடிக்க மாட்டேன்து. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா நண்பா, வண்டி எடுக்கிறதும் பிரச்சனை இல்லை, ஓட்டுறதும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு வந்து குறைச்சி விடாத ஓட்டணும் நண்பா. இந்த பழைய வண்டிக்காரங்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா ரேட் வந்து குறைச்சிட்டு ஓட்டிடுறாங்க. அவங்கெல்லாம் ஆஃப் கட்டர் பார் தான் பிடிக்கிறாங்க. நம்ம வந்து கட்டர் பார் ஃபுல்லாக பிடிக்கிறோம். அப்படிங்கலன்னு வந்து பார்க்கலன்னா தேய்மானம் யாருக்கு? தேய்மானமும் நமக்கு தான். ரெண்டாவது எல்லாமே பொருளோட குவாலிட்டி ரேட்டு எல்லாமே நமக்கு தான் நண்பா வரும்.